கட்சியிலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களது மதிப்பிற்குரிய அண்ணன் Tamil Nadu Congress கமிட்டி தலைவர் Selva Perunthagai எம்எல்ஏ அவர்கள் உரையாற்ற வருவதற்கு முன்பாக Ramanathapuram மாவட்டத்தில் நலிந்த Congress குடும்பத்தினருக்கு எங்களது தலைவர்களின் சார்பாக, அகில இந்திய மீனவர் Congress இன் சார்பாக ஒரு சிறிய பொற்கிளி வழங்கப்படுகிறது. அதனை நமது தலைவர் பெருமக்கள் வழங்கு வழங்குவார்கள். முதலாவதாக சித்தூர் பாண்டி அவர்கள். ஒவ்வொருத்தரா போங்க, போயிட்டு அப்படியே வந்துருங்க. போங்க போங்க. ராஜேந்திரன் அவர்கள், பாண்டி அவர்கள், நாகலிங்கம் அவர்கள், கண்ணா அவர்கள், அழகர் அவர்கள், திருமதி ஐநூல் மர்லியா அவர்கள், திரு பாபு அவர்கள். நமது Tamil Nadu Congress கமிட்டி தலைவர் அண்ணன் Selva Perunthagai எம்எல்ஏ அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அகில இந்திய மீனவர் Congress சார்பாக வாக்கு திருட்டிற்கு எதிராகவும் Ramanathapuram மாவட்ட Congress கமிட்டியின் ஒருங்கிணைப்புடனும் இந்த நடைபெறும் மாபெரும் வாக்கு அதிகார விலக்க Congress பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய மேனாள் ஒன்றிய அமைச்சர், எங்களை எல்லாம் வழிநடத்துகின்ற ஐயா ப Chidambaram அவர்களை,
Tamil Nadu Congress கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்களுக்கு.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அகில இந்திய மீனவர் Congress இன் தலைவர் என் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களை, வரவேற்புரையாற்றி இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் நகர்மன்ற உறுப்பினர், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜாராம் பாண்டியன் கோபால் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராம கருமாணிக்கம் அவர்களை, பொறுப்பு குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய திரு செல்லத்துரை அப்துல்லா அவர்களை, திரு செந்தாமரை கண்ணன் அவர்களை, திரு தெய்வேந்திரன் அவர்களை, திரு ஜோதி பாலன் அவர்களை, வழக்கறிஞர் திரு சரவணகாந்தி அவர்களை, திரு எம் குமார் அவர்களை, திரு வேலுச்சாமி அவர்களை, இங்கே பொறுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் திரு அடையார் பாஸ்கர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மீனவர் Congress இன் தலைவர் திரு ஜோர்தன் அவர்களை, சோப்பா ரங்கநாதன் அவர்களை, சகாயராஜ் அவர்களை, அகில இந்திய மகளிர் Congress இன் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரி ராமலட்சுமி அவர்களை, மாநில செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களை, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற நகர Congress கமிட்டி தலைவர் திரு கோபி அவர்களை, மதுரையிலிருந்து என்னை இங்கே அழைத்து வந்திருக்கும் நம்முடைய மதுரை மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களை, திரு மணிகண்டன் அவர்களை, கணேசன் அவர்களை, கோதண்டராமன் அவர்களை, அஜீஸ் அவர்களை, அருண் பாண்டியன் அவர்களை, கோட்டை முத்து அவர்களை, கன்னியாகுமரியில் வந்திருக்கும் மகிழா Congress ஐ சார்ந்த வதனா நிஷா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிராம கமிட்டியின் தலைவர் பெருமக்களை, பொறுப்பாளர்களை, Congress பேரியக்கத்தின் தூண்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற Ramanathapuram மாவட்டத்தை சார்ந்த தலைவர் பெருமக்களை, இந்த பொதுக்கூட்டத்தை பற்றி இங்கே எனக்கு முன் பேசிய தலைவர் பெருமக்கள் இதற்காக நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் என்றால் இது மாநாடாக நடத்தப்பட்டுகிறது. இங்கே இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில் உங்களில் ஒருவனாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுதும் Ramanathapuram மாவட்டம் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய மாவட்டம், ஒரு முன்னோடியான மாவட்டம். ஏனென்றால் ஒருங்கிணைந்த Ramanathapuram த்தில் சிவகங்கை இருந்தது. இந்த மாவட்டத்திற்கு ஐயா ப Chidambaram அவர்கள் முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக சிவகங்கையில் இருக்கும் பொழுதும் மாவட்டம் பிரிப்பதற்கு முன்பே தன்னுடைய பணிகளை இந்த பகுதியில Congress பேரியக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலை நிமிர்வை ஏற்படுத்தி கொடுத்தவர். அந்த அடிப்படையில தான் அவர் கலந்து கொண்டு பேசுகின்ற கூட்டத்தில் நான் பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன். இங்கெல்லாம் மீனவர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. மீனவர்களுக்கு எவ்வளவு பெரிய சங்கடங்களும் துயரங்களும் இருக்கின்றன என்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய துன்பங்களிலும் துயரங்களிலும் மீனவர்கள் இருக்கிறார்கள். இது வாக்கு திருட்டு மாநாடு என்று சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை நாம் பேசாமல் தவிர்த்து விட்டு செல்ல முடியாது.
ஆனால் மோடி அரசு, பாஜக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கடல் தாமரை என்ற மாநாட்டை இந்த பகுதியில் நடத்தினார்கள். இந்த கடல் தாமரை மாநாட்டில அவருடைய தலைவர் பெருமக்கள்லாம் பேசும் பொழுது, மோடி ஆட்சிக்கு வந்தால் தனி அமைச்சகம் அமைப்போம், வாரியம் அமைப்போம், நம்முடைய கடற்படையை இந்திய கடலோர பகுதியிலே நிறுத்துவோம், நம்முடைய மீனவர்களுக்கு கடற்படை பாதுகாப்பு அளிக்கும், ஒரு மீனவருடைய வலை பறிமுதல் செய்யப்படாது, ஒரு மீனவருடைய வலை கிழிக்கப்படாது, ஒரு படகுகளையும் இங்கிருந்து அவர்கள் எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டோம், மீனவருடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம் என்று சொன்னார்கள். இதை நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் இந்த பதினோரு ஆண்டுகளாக மீனவர்கள் எவ்வளவு பெரிய இன்னல்களிலும் துன்பத்திலும் வேதனையிலும் துயரத்திலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். Congress பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது எவ்வளவு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன, எவ்வளவு வலைகள் கிழிக்கப்பட்டன, எவ்வளவு மீனவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள், எவ்வளவு மீனவர்களை படுகொலை செய்தார்கள், எவ்வளவு மீனவர்களை இலங்கையிலே சிறைபிடித்து தண்டனை வாங்கி கொடுத்தார்கள். இதையெல்லாம் பட்டியலிட்டால் பத்து ஆண்டுகள் Congress ஆட்சியில மீனவர்களை தலைநிமிர்வோடு நடத்தினார்கள். ஆனால் இப்பொழுது வாக்குறுதி கொடுத்துவிட்டு இதை கேட்டால் நீங்கள் எதற்கு அண்டை மாநிலங்களா அண்டை நாடுகளில போய் மீன் பிடிக்கிறீர்கள் என்ற கேள்வியை பாஜக தலைவர் எழுப்புகிறார்கள். ஆகவே மீனவ பெருமக்களுக்கு எப்பொழுதும் Congress பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்முடைய ஆட்சி வரும், ஆட்சி மலரும். நம்முடைய ஐயா ப Chidambaram அவர்கள் தான் ஒரு முக்கியமான இடத்தில் இந்த நாட்டை வழிநடத்துவார். அப்பொழுது உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்பதை நாங்கள் உறுதியளிக்கிறோம். இதுதான் பாஜகவுடைய ஆட்சி, மக்கள் எதிரான ஆட்சி. இந்த வாக்கு திருட்டை பற்றி எல்லாம் நம்முடைய தலைவர் ஐயா ப Chidambaram அவர்கள் பேசுவார். எல்லோரும் பாம்பன், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து வந்திருக்கிறீர்கள். ஒரு அரை மணி நேரம் ஐயாவுடைய பேருரையை நீங்கள் கேட்க வேண்டும். அமைதி காத்து யாரும் எழுந்து போக வேண்டாம். தயவு கூர்ந்து கேட்டுக் கொள்கிறேன். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க உரையை நீங்கள் கேட்க வேண்டும். இதோடு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
Ramanathapuram நகரத்தினுடைய மக்கள் பெருவெள்ளத்தில் ஒரு பகுதி இங்கே வந்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு இனிப்பான செய்தி, நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட குறைவாகத்தான் பேசப் போகிறேன். அதனால சில முக்கிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். அந்த செய்திகளை நீங்கள் கேட்க வேண்டும், உணர வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் ஊர்களுக்கு சென்று மற்ற Congress தோழர்களுக்கு, மக்களுக்கு அந்த செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை Tamil Nadu Congress கமிட்டி தலைவர் Selva Perunthagai அவர்களும் மீனவர் Congress உடைய தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களும் Ramanathapuram மாவட்ட Congress கமிட்டியின் பொறுப்பாளர்களும் சேர்ந்து இணைந்து செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்கு திருட்டு எதிர்ப்பு பொதுக்கூட்டம் என்று இந்த கூட்டத்துக்கு தலைப்பிட்டிருக்கிறார்கள். வாக்கு திருட்டு எப்படி நடக்கும்? போலி வாக்கு நமக்கு தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு நாலு நாலரை மணி அளவில் ஒரு கட்சி தான் வெற்றி பெறுகிறது, இன்னொரு கட்சி தோற்கிறது என்று தெரிந்தவுடன் அந்த வாக்குச்சாவடி முகவர்களெல்லாம் அந்த கட்சிகளை சார்ந்தவர்கள் வெளியேறியவுடன் எஞ்சி உள்ள வாக்குகளை வாங்கி அதை போடுறதெல்லாம் தெரியும். அதெல்லாம் இப்ப நடக்கிறது கிடையாது. அபூர்வமா ஏதாவது ஒரு கடைக்கோடி வாக்குச்சாவடியில நடக்குமே ஒழிய அதெல்லாம் இப்ப வழக்கமாக நடப்பது கிடையாது. காரணம், தமிழ்நாட்டிலே அரசியல் விழிப்பு இருக்கிறது. இந்த அரசியல் விழிப்புக்கு காரணம் பல கட்சிகள் இருந்தாலும் இதை முக்கியமாக சொல்ல வேண்டிய கட்சிகள் நம்முடைய Congress கட்சியை தவிர முக்கியமாக சொல்ல வேண்டிய கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த கட்சிகளை முக்கியமாக சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக இரண்டு அணிகள் வலிமையாக இருக்கின்றன. அதே போல கேரளத்தில் இரண்டு அணிகள் வலிமையாக இருக்கின்றன. தனி கட்சி அங்கே வெற்றி பெறாது, அணிதான் வெற்றி பெறும். கேரளத்தில் இடதுசாரி முன்னணி, ஐக்கிய முன்னணி என்று இரண்டு கட்சிகள் வலிமையாக இருக்கின்றன. Congress கட்சியின் தலைமையிலே ஒரு அணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையிலே ஒரு அணி, மாறி மாறி அவர்கள் ஆள்கிறார்கள். அதை போல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே ஒரு அணி, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே ஒரு அணி வலிமையாக இருக்கிறது. அந்த இரண்டு அணிகளுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும், தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எழுபத்தி ஐயாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. அந்த எழுபத்தி ஐயாயிரம் வாக்குச்சாவடிகளில் முகவர்கள் இருக்கிறாங்க, ஏஜென்ட் இருக்கிறாங்க, பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க. அவர்கள் கடைசி வரை, கடைசி வாக்கு பதிவாகும் நேரத்தில் அங்கே இருந்து அந்த வாக்குப்பெட்டை சீல் வைத்து, வாக்குப்பெட்டியை சீல் வைத்து அதில் கையெழுத்து போட்டு அந்த ஃபார்ம் சிக்ஸ்டீனை பூர்த்தி செய்த பிறகுதான் அதிலிருந்து வர்றாங்க. இந்த இரண்டு அணிகள் வலிமையாக கிராமத்தில், நகரத்தில், வாக்குச்சாவடியில் இருப்பதால் ஒரு போலி வாக்காளர் நுழைய முடியாது, ஒரு உண்மையான வாக்காளரை நீக்க முடியாது. இப்ப நம்முடைய கிராமத்துல யாராவது ஒருத்தர் அந்நியர் உள்ள வந்துட்டா பத்து நிமிஷத்துல செல்வி செய்தி பரவிடும். யாரோ ஒரு வேற்றாள் வந்திருக்காருன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. எங்க எங்க இருந்து வந்துறீங்க, யாரு உங்க பேரு, எந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு பத்து நிமிஷத்துல செய்தி பரவிடும். கிராமத்துக்குள்ளே ஒரு வேற்றாள், அந்நிய அந்நியர் நுழைய முடியாது. அதே போல கிராமத்துல ஒருத்தர் காணாம போயிட்டாருன்னு வச்சுங்க, குடிபெயர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, இல்ல வேறு ஊருக்கு குடும்பத்தோட வெளியேறி விட்டார் என்றால் அந்த செய்தியும் ஒரு ரெண்டு நாட்கள்ல கிராமத்துல பரவிடும். இந்த வீட்டுல இருந்தாரே அவர் பம்பாய்க்கு வேலையா குடும்பத்தோட போயிட்டாரு. இதெல்லாம் ரகசியமாக தமிழ்நாட்டில் வைக்க முடியாது. காரணம், மக்களுடைய கல்வி அறிவு, பொது அறிவு, அரசியல் விழிப்பு. எல்லாரும் படித்தவர்கள், எல்லாரும் பத்திரிகைகளை பார்க்கிறார்கள், எல்லாரும் தொலைக்காட்சியை கேட்கிறார்கள், எல்லாருக்கும் அரசியல் பற்று இருக்கிறது, அரசியல் அறிவு இருக்கிறது. விழிப்போடு இருப்பதால் இதை போன்ற தவறுகள் தமிழ்நாட்டில் நடக்காது, கேரளத்திலே நடக்காது.
அதை தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டிலே நடத்த முடிந்தால், நடத்த முயன்றால் பீகாரில் செய்வதைப் போல தமிழ்நாட்டிலே வாக்கு திருட்டுக்கு அனுமதிக்கவே மாட்டோம் என்பதற்காக தான் இவ்வளவு கூட்டம். ஒரு நாளும் தமிழ்நாட்டில் நடக்காது. நான் டெல்லியிலே பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், Congress தலைவர்களிடம் சொல்லியிருக்கிறேன், பீகார்ல நடக்கலாம், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கலாம், மேற்கு வங்காளத்தில் கூட நடக்கலாம், ஒரிசாவில் நடக்கலாம், ஜார்க்கண்ட்ல நடக்கலாம், தமிழ்நாட்டிலே ஒரு நாளும் நடக்காது, கேரளத்திலே ஒரு நாளும் நடக்காது. அதற்கு காரணம் வலிமையான அணிகள் இருக்கின்றன. வலிமையான அணிகளுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறார்கள், பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க. இங்க தேர்தல் கமிஷனுடைய பருப்பு இங்கே வேகாது என்று நான் சொன்னேன். ஆனால் நடக்குது, பீகார்ல நடக்குது, நடந்திருக்கு, கர்நாடகத்தில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. கர்நாடகா ஒரு உதாரணத்தை சொல்றேன். கர்நாடகத்துல பெங்களூர் சென்ட்ரல் என்று ஒரு தொகுதி, பெங்களூர் மத்திய தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி. அந்த நாடாளுமன்ற தொகுதியில ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. நம்ம ஊர்ல நாடாளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான். பெங்களூர்ல ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அந்த மகாதேவபுரா என்பது பெங்களூர் சென்ட்ரல் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு தொகுதி. அதை போல இன்னும் ஆறு தொகுதிகள் இருக்கின்றன. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அங்க பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நிற்கிறார். நம்முடைய Congress கட்சியின் வேட்பாளர் ஒரு படித்த இளைஞர், இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் மன்சூர் கான் என்ற இளைஞர். எனக்கு மன்சூர் கானை நன்றாகவே தெரியும். அங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி, மற்ற சுயேட்சைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டு வேட்பாளர்களுக்கு தான் கடுமையான போட்டி. அந்த கடுமையான போட்டியில பரவாயில்ல பரவாயில்ல அந்த கடுமையான போட்டியில மூன்று தொகுதிகளில் கவனமா கேளுங்க, மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறார். இருபதனாயிரம் பத்தாயிரம் ஓட்டு முன்னணியில் இருக்கிறார். மூன்று தொகுதிகளில் Congress கட்சியுடைய வேட்பாளர் மன்சூர் கான் முன்னணியில் இருக்கிறார்.
ஆக நிகர முன்னணி என்று பார்த்தா அந்த மூணு தொகுதியில அவர் முன்னணியில் இருக்கிறாரு, இந்த மூன்று தொகுதியில Congress வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறாரு. அதை கூட்டி கழித்து பார்த்தா Congress வேட்பாளர் எண்பத்தி எண்ணாயிரம் வாக்குகள் முன்னணியில் இருக்கிறார். கணக்கு புரியுது இல்ல? ஆறு தொகுதிகளில கூட்டி கழித்து பார்த்தா யார் முன்னணி? மகாதேவாவை விட்டுருங்க, அதுக்கு வருவோம். ஆறு தொகுதிகளில முன்னணியில் இருப்பது நாடாளுமன்ற தொகுதியில எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் நம்முடைய மன்சூர் கான் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார். வாக்கு திருட்டை நடத்த அனுமதிக்க மாட்டோம். வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலே நடக்கவே நடக்காது. வாக்கு திருட்டு தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. வாக்கு திருட்டு தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. மீண்டும் சொல்லுங்கள், வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலே நடக்கவே நடக்காது என்ற விழிப்போடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து.